நீ எந்த ஊரை தான் தாண்டி போய் வராங்க யாழ்ப்பாணம்.
யதுவின் ஐடியில இருந்து போக நாங்கள் லைவ் பாருங்க.
சரியா? 100 வீதம் சொல்றேன், தேவையில்லாம இதுக்குள்ள நீ கலெக்டாத. சரியா? உனக்கு திருப்பியும் திருப்பியும் போன் பண்ணி போட்டோம். நாங்கள் அடிகாரர் இல்லை, நாங்கள் சண்டித்தனம் இல்லை. நீங்கள் எல்லாம் நேற்றைக்கு பிறந்த புள்ளைய. சரியா? உங்களுக்கு தெரியாது ஏன் எல்லாரும்
நேற்று பிறந்தானே கூப்பிடுது.
இங்க எந்த லைவ் இதை கட் பண்ண போறோம், சார்ஜ் இல்ல. சரியா? நான் தமிழ் அந்த தமிழ் அவன் ஐடியில போய் அட்டா போறோம். ஜதுவின் ஐடியில இருந்து வாங்க பம்பர் எடுப்போம் பண்ட் எடுப்போம்.
அடப்பாவி.
பாய் பாய் பாய்.
போங்க, பின்னாலே வரேன், பின்னாலே.
பாய் பாய் பாய்.
இப்படி பாரு.
எங்க உங்களோட இனமணி பேசல, நீங்கள் அனுப்பினீங்களா?
சரியே? யாரு துரோகி?
அதான்
வெயிட் பண்ணு. இன்றைக்கு நீ இதுல நடந்து திரிகிறாண்டா எம்மட இனம் சிந்தில ரத்தத்திலதான். சும்மா என்ன ஒரு தினம் குறிச்சு சொல்லாதே. இன்றைக்கு இவ்வளவு பேரும் கதைக்கிறோம் எழுதுறோம்னு சொன்னால் என் இனம் என்றா தமிழ் இனம். சரியே? இன்றைக்கு நாங்க பிரிஞ்சு இருக்கிறோம். ஒரு நாட்டுக்கு இருந்தாலும் ரெண்டு இனம், ரெண்டு கொடி, ரெண்டு மொழி. உனக்கு அது தெரியாம நீ எங்களுக்கு விளையாட்டு காட்டுறியா?
கொடியை பிடிச்ச நீ போயிடும் முதல்ல.
நீ நேற்றைக்கு பிறந்த நீ. அவன் அந்த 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 தமிழ் புறோ அவன் உன்னை விட 3 வயது இளமை.
உங்களுக்கு ஒன்றுமே விளங்க இல்லை. நான் பிறந்தது
அவனுக்கு நாட்டின் வரலாறு தெரியுது,
உனக்கு தானே
95, நேற்றைய பிறந்தேன்.
உமக்கு நாட்டின் வரலாறு தெரியாம கதைக்கிறீர் என்ன?
ஒன்றும் பிள்ளைங்க இல்லை.
அங்கால யூனிவர்சிட்டியில
எங்களுக்கு என்ன விளங்க இல்ல? எங்களுக்கு என்ன விளங்க இல்ல கிருஷ்ணா? கிருஷ்ணா, எங்களுக்கு என்ன விளங்க?
நேற்றைக்கு பிறந்தேன்னு சொல்றீங்களே, நான் பிறந்து 29 வருஷம் ஆச்சு.
அப்ப
பாத்தீங்களோ? அப்ப என்னது
எனக்கு தெரியுமா
29 வருஷத்துல உங்களுக்கு எங்கட இனத்தை
உனக்கு எங்கட வரலாறு
எனக்கு தெரியுமா
பற்றின
தெரியாம இருக்கும்?
போட்டோ
வரலாறு தெரியாம என்ன மயிர் காய்க்கிற?
யூனிவர்சிட்டியில நீ படிக்க போன யூனிவர்சிட்டியில அங்கால கொடி ரக்குறாங்க, நீ கோட்டையில கொடி சுத்துற, நீ ஒரு சின்ன சித்தார்த்தா வளர்ற.
உங்களுக்கு நான் எந்த கேம்பஸ்ல படிச்சாண்டே தெரியல. பாத்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நீ சொன்ன யாழ்ப்பாண கேம்பஸ் கிடைச்சது, அதை விட்டுட்டு நான் சிங்களம் படிக்க போனேன். விளங்குதா?
நீங்கள் அப்ப எந்த பெரிய ஒரு ஃபேன் போல இருக்கு. நான் அந்த காலம் முடிஞ்ச அந்த வீடியோ பாத்தீங்களா?
ஃபேனோ இல்ல, உண்ட குடும்ப ஃபேனடா நாங்கள்.
பெரிய கதாநாயகனாடா?
இல்ல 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 இல்ல, உண்ட குடும்ப ஃபேனடா நாங்கள். சரியே?
நன்றி ஐயா, நன்றி. உண்மையிலேயே சந்தோஷமா
நீ பிச்சை எடுத்து
ஏன்னு சொன்னால் அவ்வளத்துக்கு நீங்கள் சிவாயனையன் ஒரு பக்கத்துல நடிகர் அவன் புகழ் பெற்று எடுத்துட்டீங்க.
இருக்கு.
அடுத்தது மனோரமா புகழ் சகோதரங்கள் எடுத்துட்டது. நீர் இப்ப ரஜினிகாந்த் கமலஹாசன் புகழ் எடுத்துக்கொண்டு தெரிகிறீர். சரியே? போற இடங்கள்ல நீர் ஏதோ உம்மோட சொந்த காதில கொடுக்குற மாதிரி யாருடைய பிச்சை எடுத்து கொடுத்து போட்டு பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைகளை பார்த்து எடி புடி என்ற நான் கூப்பிடுறதுல உனக்கு என்ன சந்தேகமான்னு கேட்கிற, என்ன பிரச்சனை என்று சேர்ந்து பார்த்தால் ஒரு நீ கொடுக்குற மாதிரி அவைய இந்த கட்டுப்பாடா கதைக்கிற.
புலி புலி வாடி புலி வாடி.
மற்றது ஒரு மனுஷனுக்கு 10 லட்சம் 5 லட்சத்துல வீடு கட்டி கொடுக்குற விட்டுட்டு 30 லட்சம் 35 லட்சம் நீ உழைச்சு உம்மோட வேற வேலை கட்டி கொடுக்குற மாதிரி நீ அந்த 30 லட்சத்துல வீடு கட்டி கொடுக்குற 3 ஃபேமிலிக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அது உனக்கு தெரியுமா?
30 லட்சத்துல 3 ஃபேமிலிக்கு தானே சாப்பாடு கொடுக்கலாம். நல்ல நல்ல கணக்கு போல.
இல்ல கேக்குறேன், 3 ஃபேமிலிக்கு நீ வேலை கொடுக்க வீடு கட்டி கொடுக்கலாம் தெரியுமா?
கிருஷ்ணா, நீ வந்து கதைக்கிறது வந்து பெரிய பெரிய இன்டெலிஜென்ட் மாதிரி நக்கல் கதை வேணாம். விளங்குதா?
டேய் கல்லா கல்லா, உனக்கு வெறியடா, வெறியில காய்ச்சல் இருக்கான அவன் அடிக்கணும் அவனுக்கு காத பிறகு.
நக்கல் நக்கல் கதை முடிஞ்சுது,
ஓ, எனக்கு
10 லட்சத்துக்கு வீடு
விளங்குதா?
எனக்கு எனக்கு வரி
கட்டலாமா?
மற்றது
உங்களோட வரி இல்லை.
வேட்டாக்கார 10 லட்சத்துக்கு கக்கூஸ் தான் கட்டலாம்.
வந்து ஒரு கதை கதை கேட்க நீ வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி கேள். உன்னை வந்து இந்த பேர் வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துதான் உன்னை இவ்வளவு தூரம் வச்சிருக்காங்க.
ஓ, இப்ப நான் ரெஸ்பெக்ட் கொடுக்காமல கதைக்கிறேன், ரெஸ்பெக்ட் கொடுத்து தானே ஐயா கதைக்கிறேன்.
அப்ப நீ வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், விளங்குதா? ரெஸ்பெக்ட் உண்ட கதை வந்து அப்படி இல்லை. உண்ட கதை வந்து நீ என்ன சொல்ற, நீ ஏதோ நாங்கள் நீ பெரியா நாங்கள் ஏதோ பைத்தியார் மாதிரி தான் நீ உண்ட கதை வருது.
உங்களுக்கு அருண்டவன் கண்ணுக்கு இருண்ட எல்லாம் பேயாம்.
நீ உண்ட கணக்கு வழக்கு இருக்க 4 வருஷத்துல உண்ட கணக்கு வழக்கு
நீ வந்து அப்போதை கேட்ட வீடியோ வந்து ஏன் பாக்குறீங்கன்னு கேட்ட. அப்ப நீ வந்து போடுற வீடியோ வந்து யாருக்கு போடுற பாக்குறதுக்கு?
நீங்க ஒரு ஆள், நீங்க ஒரு ஆளா கேள்வி கேளுங்க. ரொம்ப பேர் சேர்ந்து கேள்வி கேட்டா என்னண்டா பதில் சொல்றேன்.
இல்ல, அப்போத நீ கேட்ட கேள்விக்கு நான் கேட்கிறேன். அப்போது நீ ஒரு கேள்வி கேட்ட வீடியோவே பாக்குறீங்கன்னு கேட்ட.
போங்க, உங்களோட காய்க்கினால போங்க.
அப்ப வீடியோ நீ யாருக்காண்டி போடுற?
நீங்க 9 பேர் சேர்ந்து கத்துறியெல்லாம் போறோம் பா.
உண வெறியடாப்பா போத பஸ்.
உனக்கு வெறியடா, உனக்கு கிருஷ்ணா, உனக்கு வெறி.
இரவில 10 மணிக்கு பிறகு அதை போட்டுட்டு தானே 3 பேரும் படுக்கிறீங்களடா.
நீங்க எட்டி பார்த்துனீங்களா?
எங்களுக்கு தெரியும் தானேடா.
பார்த்தபடியே தான் சொல்றோம். நீ செய்யறதெல்லாம் பார்த்தபடியே தான் சொல்றோம்.
என்னடா என்ன விளையாட்டு?
இப்ப என்னடா
நீங்க செய்யறதே பிள்ளையா, அப்ப மற்றவங்க
ஊருக்கு நல்லவன் நீ.
அண்ணாக்கள் அண்ணாக்கள்
எட்டி பாக்குறதே பிள்ளையடாப்பா.
தமிழ் வந்து தமிழ் இருக்க கதைக்க விடா போ.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன ஒரு கதைக்க வரீங்களா? எஸ்கேயோட கதைக்க என்ன நிறைய கதைக்க வேண்டி அவர் நிறைய பேசி இருக்கிறார்.
ஓ கதையா போ. கதை என்ன
சோ நான் அதை பற்றி கதைக்கணும். எஸ்கே, உங்கள்ட்ட முதல்ல ஒரு கேள்வி என்று வைக்கணும். இப்ப நீங்க வந்து ஹெல்ப் பண்ணி தான் செய்யறீங்க. அப்ப நாங்கள் வந்து உங்களை ஆதரிக்கிற ஆட்களை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, பெண்களா இருந்தானே ஆண்களா இருந்தானே. ஆனா உங்களை அதாவது உங்களுக்கு எதிர்கருத்து வைக்கிற ஆட்களையே நீங்க இப்ப என்ன மாதிரி போன்ற ஆட்களையே நீங்க தப்பா பேசுறீங்க, ஆம்பளை மத்தியில நின்று பேசுதுன்னு சொல்லி அதுல என்ன சொல்ல வாரீங்க எஸ்கே?
என்ன கேட்கல கவலை, என்ன சொன்னீங்க?
ஓகே, திரும்ப சொல்றேன் சரியா? ஓகே, நீங்க வந்து நல்ல உதவியை செய்யறேன்னு சொல்றீங்க.
பைத்தியாரன் வெறியடா. நீ என்ன நீ இப்ப திருப்ப நக்கல் தான் பாரு.
அண்ணா அண்ணே அவரு வெயிட் பண்ணுங்க, அவருக்கு வெயிட் பண்ணுங்க.
அப்படி இருக்கும்போது இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தமிழ் மட்டும் கதை கட்டுனேன். ஓகே.
அவர் ஒரு ஆள் கதைக்கு தானே சொன்னவர். யா, என்ன சொன்னா அவர் நிறைய என்ன பெரிய பேசி இருக்கும்போது நானும் கேட்கலாம் தானே. சோ அதான் இப்ப எஸ்கே என்னன்னு சொன்னா, நீங்க வந்து உங்களை சப்போர்ட் பண்ற பெண்களோ ஆண்களோ அவர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி அன்பா கதைக்கிறீங்க. அதே நேரத்துல வந்து உங்களுக்கு எதிர் கருத்து வைக்கிறது, அதாவது நாங்கள் படிச்ச சமூகமா இருக்கும் போது நாங்க நிறைய கேள்விகளை வந்து உங்களுக்கு சட்ட ரீதியை தான் வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிர்கருத்து வரைக்கல என்ன மாதிரி ஒரு பெண்கள் என்று கதைக்கும் போது நான் பெண்களுக்காக தான் நிக்கிறேன், சில்ட்ரனுக்காக தான் நிக்கிறேன், மக்கள் ஹியூமன் ரைட்ஸுக்காக தான் நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் என்ன ஆம்பளைகள் மத்தியில நின்று பேசுதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றீங்க? அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் எஸ்கே சொல்றீங்க? என் வளர்ப்பு அப்படி இப்படி என்று சொன்னீங்களாமே எஸ்கே. ஏன் எஸ்கே என்ன என்ன கண்ட நீங்க? என்ன என் வளர்ப்பு சரியா இருக்கிறதால எஸ்கே நான் ரைட்ஸுக்காக நிக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வந்த நீங்க முன்னுக்கு அதை சொல்லுங்க.
ஆமாடா பாய்க்கா. சொரி அக்கா, நான் தண்ணி குடிக்க போட்டேன். என்ன சொன்னீங்க பிள்ளைங்கள? என்னக்கா திருப்பி சொல்லுங்க ப்ளீஸ் அக்கா, என்ன சொன்னீங்க?
தூக்குங்க, அவன் பைத்தியாரன், அவன்
ஓகே ஓகே,
நக்கல
பைத்தியம்.
இல்ல நிக்கட்ட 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 விடுங்க, நிக்கட்ட விடுங்க.
அண்ணா இல்ல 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 இல்ல, கடைசியா இல்ல இல்ல திருப்பி நான் சொல்லுவேன் கண்டிப்பா.
இறக்க கூடாது, இறக்க கூடாது. ஒருத்தர் மோடினேட்காரர் இறக்க கூடாது, இவங்க நக்கல் கூட சரியோ?
இல்ல இல்ல, ஒரு ஆளுக்கு வந்து விஷயம் விளங்காட்டில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு ஆளுக்கு விஷயம் விளங்காட்டி திருப்பி திருப்பி சொல்றதுங்கிற கடமை இல்லையா? சோ நாங்க சொல்லுவோம். ஓகே, திருப்பி சொல்றேன். இப்ப கேட்கணும் எஸ்கே, சரியா? கேக்குறீங்களா? கேக்குறீங்களா எஸ்கே?
பாத்ரூமுக்கு போயிட்டான்.
எஸ்கே, இதுவும் ஒரு புத்தி தானா உங்களுக்கு?
கதைக்கிற விலங்கு இல்லையா?
புத்தி என்று எஸ்கே கேக்குதா உங்களுக்கு? நிச்சயமா கேக்குமே, என்ன கரெக்டா கேக்குமே. ஆ, எவ்வளவு எவ்வளவு பிரைவேட் மேட்டர் எல்லாம் கேட்பீங்க, இது கேட்க மாட்டீங்களா எஸ்கே?
உங்களோட ஆட்ட தமிழினி அக்கா, உங்களோட அந்த பொட்டி மட்டும், உங்களோட அந்த அக்கா ஒரு நிமிஷம், அந்த நீங்க உங்களோட பொட்டி மட்டும் அந்த நீளமா மின்னு தான் உங்களோட கதை கேட்குது இல்லை எனக்கு.
எஸ்கே நீங்க எங்களை மாதிரி
ஏன்னா நீ வந்து நிதானத்துல இல்ல, அதான் பிரச்சனை உனக்கு.
கேட்கணுமே எஸ்கே, வடியா கேக்குமே,
பாருங்க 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 பாருங்க. என்ன கிருஷ்ணா கிருஷ்ணா
இல்ல இப்ப இவன்
எல்லாருக்கும் கேக்குது.
எல்லாருக்கும் கேக்குது எஸ்கே.
தமிழ் வெயிட் பண்ணுங்க, தமிழ் வெயிட் பண்ணுங்க.
தமிழ் நம்பி அவர்கள் கதைக்கிறது கேக்குது.
நம்பியவர் நம்பியார் கதைக்கவா?
யார் கேக்குற கேக்குது?
அக்கா கிட்ட கேள்வி நான் கேட்கவா இந்த
சொல்லுங்க.
கேளுங்க அண்ணா.
சரி, இந்த இப்ப கேட்டதா குரலாவா அந்த குரல்?
இல்ல இல்ல இல்ல, நம்பி அவர்கள் உங்கடாங்க கேக்குது.
அதான் நீ வந்து இப்ப வந்து நேர போய் பொம்பளைகளோட வடிவா ஒட்டி உறவி கதைக்கிற. இப்ப இதுல இருந்து கதைக்கிறது உனக்கு ஏன் கேட்கல? அதான் காரணம் கேட்கிறேன் நான் ஒரே ஒரு கேள்வி.
இங்க வேற இப்ப திருப்பி இந்த கேட்கிறேன் கேக்குது இல்லையா?
பாத்தியா கேட்காதே.
டேய் பொண்டை ஆண்டி பட்டா பேசாம இதுக்காண்டி தாண்டா நாங்க உங்களை தூசணத்தால கிழிக்கிறோம். விளங்கிச்சோ? இங்க புடுங்க கூட போடா இறங்கி கீழே மயிர் கதைக்கிற கேட்கல கதைக்கிற கேட்கிறேன்னு கேட்கிறேன்.
உனக்கே சம்பவம் தான்.
டென்மார்க் ரஜினி ஆண்டி கதைச்சா கேட்கும் அவனுக்கு.
மயிருக்காக
ரஜினி ஆண்டி கதைச்சா கேட்கும் அவன்.
பொத்தர வாய
என்ன மொழி என்ன வேணும்? என்ன மொழி?
இல்ல இல்ல இல்ல, டென்மார்க்ல இருந்து ரஜினி ஆண்டி கதைச்சா கேட்கும்.
மயிர் பொத்தி கொண்டு ரங்கடா கீழே ஐஸ் அடிச்சுட்டா நிக்கிற,
அண்ணா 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 கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணா.
இல்ல இல்ல
அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணா. அவர்
உங்களை எல்லாரும் வந்து கேவலப்படுத்தி கொண்டு நிக்கிறான். என்ன
அவனுக்கு பதில் இல்ல, அவன் நடிச்சு கொண்டிருக்கிறான். நீங்கள் அவனை ஒரு ஆளன்னு
அவன் தன்னை தரத்தை தான் அண்ணா அண்ணா
நீங்க வந்து இப்ப நான்
அண்ணா எஸ்கே வந்து தன்னை தரத்தை தான் என்ன வழியால காட்டுறாரு. ப்ளீஸ் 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 இத வந்து எல்லாரும் பேசாம இருங்க.
நான் ஏறினபடியே தான்
எஸ்கே வந்து இப்படி கதைக்கும் போது
தமிழ் டேய் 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 திருப்புறக்கு நாயே 680 பேர்ட்டா இன்னும் கிழிக்கிறதுக்கு 680 பேர் நின்று பார்த்தவங்கடா.
எஸ்கே
890 பேர் பார்த்த லைவும் இருக்கடா. மயிர் நீ ஏறித்தான் எனக்கு வியூஸ் தர வேண்டிய தேவையில்லை. நீ செய்யறது எந்த இனத்தை காட்டி கொடுத்த பிழைப்பு நடத்துற நீ வந்து ஏறி எனக்கு வியூஸ் தர இல்ல கேட்கிற மயிராண்டி.
உங்களுக்கு என்ன நன்றி
வேணு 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 வெயிட் பண்ணு, வேணு வெயிட் பண்ணு, வேணு வெயிட் பண்ணு, வேணு வெயிட் பண்ணு. அண்ணா ராவண வெயிட் பண்ணுங்க, ராவண வெயிட் பண்ணுங்க. தமிழ் திருப்பி திருப்பி சொல்லுங்க, உனக்கு விளங்கும் பாரு. ஆனா கீழே இருக்கிற மக்களுக்கு விளங்கும் இவன் என்ன செய்யறான் கூத்து. சரியா? இவன் எப்படி எங்களை மக்களை கேவலப்படுத்துறன்னு விளங்குறாங்க.
ஓ நான் சொல்றேன்,
திருப்பி திருப்பி கதைங்க. இவன் எப்படி மக்களை கேவலப்படுத்துறது பாருங்க. அண்ணன் ஒருவரும் கதைக்க வேணாம், விடுங்க. இவன் கூத்த மக்கள் பார்க்கட்டும்.
இப்ப அவர் நிக்கிறார்.
நீங்க சொல்லுங்க, தமிழ் சொல்லுங்க, திருப்பி திருப்பி கேளுங்க, இந்த கேள்வியை கேளுங்க.
இப்ப இவர் நிக்கிறார். இப்ப என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து இவருக்கு சப்போர்ட் ஆன ஆக்களோட அந்த மாதிரி கதைக்கிறார், அக்கா அண்ணன் அப்படி இப்படின்னு சொல்லி. இன்றைக்கு வந்து நாங்க அறிவு பூர்வமான என்ன சட்டவிரோதமான செயல்களை வந்து இவர் செய்யறாருன்னு சொல்லி அறிவுபூர்வமா எடுத்து சொல்லும் போது இவர் வந்து எங்களை வந்து இப்ப என்ன போன்ற பெண்களை வந்து நான் துணிஞ்சு வந்து நிக்கிறேன், எனக்கு பின்னால வந்து நிறைய பெண்கள் இருக்கிறேன் சரியா? அவ வந்து என்ன மாதிரி வரமாட்டேன் சொல்லித்தான் நான் அவைக்கு நான் வந்து கதைக்கிறேன். இப்ப வந்து நிறைய பெண்கள் வெறினம் இங்க அபியாக்காவும் நிக்கிறா. இப்ப என்ன விஷயம்னு சொன்னா எஸ்கே, நீங்க பல இடத்துல வந்து சொல்லி இருக்கிறீங்க, அதுவும் பெண்கள் மத்தியில தான் சொல்லி இருக்கீங்க இந்த விஷயத்த. எப்படின்னு சொன்னா, ஆண்கள் மத்தியில ஒரு பொம்பளை நின்று கத்துறா, அவ இப்படி கொத்துவான்னு சொல்லி சொல்றீங்க. இது என்று சொன்னா என்ன அர்த்தம் எஸ்கே? இப்படியான ஒரு மனப்பான்மையான நீங்கள் என்னென்னு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும்? முன்னுக்கு வந்து நீங்க அப்படி அந்த நோக்கமே உங்களுக்கு இல்ல, அது வேற விஷயம், அது உங்களோட வாயிலே சொல்லிட்டீங்க. ஆனா உங்களோட இப்ப வந்து இவ்வளவு பேரும் பாக்கட்டும், உங்களோட லட்சணம் தான் தெரியுது. இப்ப நான் இவ்வளவு ஒரு கரெக்டா கேக்குறேன் உங்களை, ஆனா நீங்க பதில் சொல்லாம மழுப்புறீங்க. உங்களோட குரல்லே தெரியுது ஒரு மாதிரி இருக்கும்போது உங்களோட லட்சணம் தான் வெளிவருது. நேற்று ஒருவர் வந்து நாத்திட்டு தன்னை தானே நாத்திட்டு போட்டார். இன்றைக்கு நீங்கள் அப்படித்தானே? இதுவரைக்கும் நாங்க கேட்டதுக்கு ஒரு பதில் போட்டு நீங்க ஏன் பழைய வீடியோ இன்னும் ரன்னிங்ல இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு சொல்றீங்க நீங்க. அது வந்து எங்கட மக்கள் இப்படி தங்களை தங்களை ஹெல்ப் பண்ணிடணும்னு சொல்லி அது எவ்வளவு ஜோடி மாதிரி வச்சுக்கிறீங்களாம். அதாவது வந்து சேவ் பண்ணி எப்பவுமே ஒரு வரலாற்று பதிவாம். இதுவா வரலாற்று பதிவு? இதுவும் வரலாற்று பதிவு தான். அவர்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது, ஹெல்ப் பண்றவர்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது. ஒன்று ஒன் ஸ்கிரீன்ல, ஒன்று ஆஃப் ஸ்கிரீன்ல. இது ஆஃப் ஸ்கிரீன், இதையும் பார்க்கட்டும் மக்கள். சரியா? இதைத்தான் நாங்க தூக்கி வைக்கிறோம். கரெக்டா தான் நாங்க தூக்கி வைக்கிறோம். நாங்க உங்களை தப்பான்னு சொல்லலையே. நீங்கள் சொல்றதுதான் இப்ப நாளைக்கு ஆக்களுக்கு விளங்க போகுது. அவர்கள் நல்ல புத்தியாக சரியான விஷயங்களை கேட்கும் போது பெண்களை ஏன் இப்படி கேவலப்படுத்துறீங்க? பழைய வீடியோக்கள் போட்டு சில்ட்ரனை திருப்பி திருப்பி நாங்க சொன்ன அப்புறம் திருப்பி திருப்பி பொம்பளை பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை போடுறீங்க வீடியோவில். அதுல நாங்க சட்ட விரோதமான செயலுன்னு சொல்ல நீங்க அதை கேட்காம என்ன செய்ய முடியும், என்ன கிழிக்க முடியும்னு சொல்லி உங்களோட வீடியோல நீங்க தான் அடாவடியான லாங்குவேஜ் யூஸ் பண்ணி கதைக்கிறீங்கள். இது சரியான தவறு. உங்களுக்கு எவ்வளவு ஒரு ஒரு நல்லா சொல்லி எடுத்து சொல்றோம் நாங்கள். இதை நீங்க கேட்கிறீங்களே இல்லையா? அடாவடித்தனம் தான் உங்களோட வாயில இருந்து வருது. மற்றது வந்து நீங்களும் சில சில பெண்களை செட் பண்ணி எங்களுக்கு எதிராக கதைக்கிறீங்க. ஆனா நீங்க எனக்கு சொல்லி ஆகணும், என்ன சொல்ல வாரீங்க? நான் வந்து சட்ட ரீதியா தான் கதைக்கிறேன். பெண்களுக்கும் பிள்ளைன்ற ரைட்ஸுக்கு தான் கதைக்கிறேன். அவன் சேஃப்டி முக்கியம் தான் கதைக்கிறேன். நாங்க ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க சட்டவிரோதமா அப்படி செய்யல. நான் ஒன்று கேட்கிறேன், நான் அப்படி சரியான விஷயங்களை எடுத்து வைக்கும் போது நீங்கள் ஆம்பளையல் மத்தியில ஒருத்தியா நின்று கத்துறாள், இவள் யாரு, இவள் இப்படி கொத்தவள் சொன்னனியோ இல்லையோ? அதே சொன்னனி, அதை எப்படி சொன்ன நீ? உன்ன மாதிரி ஆக்கள் என்னட்டு பெண்களுக்கு, உன்ன மாதிரி ஆக்கள் என்னட்டு நம்பி பெண்கள்கிட்ட போக வைக்க முடியும் நாங்கள்? நீ எவ்வளவு டேஞ்சர்னு சொல்லி மக்கள் பார்க்கட்டும். எஸ்கே பதில் சொல்லு. எஸ்கே
எஸ்கே பதில் சொல்லு அக்கா. நீங்க கதைக்கிற சரி கதை உண்மையா. எஸ்கே நீ இப்ப நிக்கிறீல்ல இந்த லைஃப்ல, பதில் சொல்லண்டா. ஏன் பதில் சொல்லாம இருக்க?
நீ என்ன மாதிரி எஸ்கே சொல்ல வந்த நீ? எஸ்கே என்ன ஒரு ஆம்பளைய மத்தியில இப்படி கத்துறா, இவ இப்படி கொத்துவான்னு சொல்லி ஏன் சொன்ன நீ? உனக்கு என்ன பத்தி தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா? என்ன பேக்ரவுண்ட்னு தெரியுமா? ஏன் அப்படி சொன்ன? ஒரு பொண்டாச்சு பத்தி சொல்லலாமா? இப்படியான உன்ன என்ன நாங்கள் ஒரு ஒரு ஊர் பேர் தெரியாத பெண்கள் வீட்டை அனுப்ப முடியும்? அது நீங்க மூன்று ஆம்பளையெல்லாம் போறீங்க.
அபி
இதெல்லாம் உங்க கலாச்சாரத்தில் இல்ல. ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ் வேலையே போறீங்க தெரியுமா?
சரி, தமிழினி அக்கா அவருக்கு வெயிட் பண்ணுங்க.
நீ என்ன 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 மீனிங்ல சொன்ன நீ சொல்லிட்டு போ.
அபி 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 அக்கா நீங்க கதைங்கற. ஒரு பொம்பளை நிக்கணுன்ற உனக்கு எதிராக நிறைய பொம்பளையா நிக்கணும் தெரியும்.
ஓகே.
அபி அக்கா நீங்க கதைங்கற.
வேணு உண்மையா இவியல் கதைக்கிறது நல்லா இருக்கு.
யாது கேக்குதா?
சொல்லுங்க சொல்லுங்க அக்கா சொல்லுங்க.
அப்படியே கதைக்கப்படும். நான் கதைக்கல, நான் பேசாம இருக்கணும்.
யாது
இவியல் கதைக்கிறது நல்லா இருக்கு.
யாதுக்கு கேட்காட்டி எனக்கு அவசியம் இல்லையே கதைக்கிறது. யாது கேக்குதா?
இல்ல இல்ல அபி நீங்க சொல்லுங்க.
இல்ல, நீங்க கதைங்க, நீங்க கதைங்க.
அவனு கேக்குதோ கேட்கலையோ நீங்க கதைங்க அப்போ.
அவனுக்கு கேட்காதான் நீங்க கதைங்க.
யாதோ உங்களுக்கும் சிஸ்டர்ஸ் இருக்கு என்ன? பொம்பளை பிள்ளைகளோட தானே வளர்ந்த நீங்க? ஏன் பொம்பளைகள் கதைச்சா அந்த குரல் குரல் இல்லையா?
எல்லாரும் பொம்பளை பிள்ளைகள்.
யாதோ பொம்பளை பிள்ளைகள் கதைச்சா அந்த குரல் குரல் இல்லையா? ஏன் ஆம்பளை பிள்ளைகளோட இருந்து நாங்க கதைக்கிறோம், அதுல என்ன பிரச்சனை உமக்கு? உம்மா மாதிரி கிட்ட வந்திருந்த ஒட்டி கதைச்சு கொண்டிருக்கலாம் தானே, பார்த்தனே தானே, நாங்க பாக்கணும் தானே வீடியோவில். எவ்வளவு தரக்குறைவா நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் இல்லை, நாங்கள் அப்படி போக போறதும் இல்லை. அப்படியான ஆம்பளையில தான் அதுல இருந்து கதைக்கணும், தரக்குறைவா அவியல் கதைக்க இல்லை. சரியோ? நீங்க வந்து உங்களை மாதிரி கிட்ட வந்து ஒட்டி கொண்டு ஹக் பண்ணி கொண்டு அப்படி சில பேர் செய்து கொண்டு இருக்கணும் புலம்பெயர்ந்தார்கள். அதுக்காண்டி நீங்க எல்லாரையும் அப்படி நினைக்காதீங்க, சரியா?
இந்த ஆக்களை எல்லாரையும் சொல்லக்கூடாது இல்ல.
ஏன்னா உங்களுக்கு தப்பான கண்ணோட்டத்துல பாக்குற நீங்கள் உங்களுக்கு தான் இவ்வளவு ஆண்டு தெரியலையோ?
ஓகே, உண்மையா நான் ஒருக்கா காய்ச்ச உடனே எஸ்கேவோட நான் காய்க்க விடுங்க ஒரு நிமிஷம்.
தயா பொறுமா போ.
ஓகே, நான் கதைச்சிட்டு விடுறேன். அப்போ தயா தயா நான் கதைச்சிட்டு விடுறேன். ஓகே ஓகே.
ஓகே ஓகே அக்கா.
நான் நீர் அந்த SK வந்து நீங்களும் பொம்பளைகளோட பிறந்த நீங்க. ஓகே, நாங்கள் பொம்பளைகளோட வந்து மட்டும் ஆம்பளைகளுக்கு கிட்ட நின்று பொம்பளைகள் கதைச்சா உமக்கு என்ன அது தவறா தெரியுது? ஏதாவது பிள்ளையா கதைக்கல தானே. உங்களை மாதிரி இப்ப கிட்ட வந்து பொம்பளைகளோட ஹக் பண்ணிக்கொண்டு சில சில எல்லா புலம்பெயரையும் சொல்ல இல்ல, சில சில புலம்பெயர்ல இருக்கிற பொம்பளைகள் வந்து உங்களோட ஹக் பண்றதும் ஏர்போர்ட்ல போய் ஃபிளவர் கொடுக்கறதும் அந்த வேலையெல்லாம் நாங்க செய்ய, நாங்க வந்து ஒரு நீதிக்கு கதைக்கிறோம். என்னத்துக்கு கதைக்கிறோம்னு சொன்னா, எங்கட நாட்டை ஒரு பிச்சைக்கார நாடாக்க கூடாது என்றதுக்காக கதைக்கிறோமே ஒழிய இதுல எங்களுக்கு ஒரு லாபம் இல்லை. எங்கட சனத்தை வந்து அது என்ன மானத்தை காப்பாத்த பாக்குறோம், அவ்வளவுதான் நாங்க பாக்குறோம், வேற ஒன்றுக்கு மேல. ஏன்னா அதுகளுக்கு வந்து இப்போதைக்கு காசு தேவைப்படுது, அதுகள் வேண்டுதுகள். அதுகள் வந்து ஃபியூச்சர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க இல்லை. தங்களோட பிள்ளைகளுக்கு இந்த படங்களை பார்த்தா இவ்வளவு கூடாது, அதுகள் ஒண்ணும் அதுகள் யோசிக்க இல்லைன்னா அதுகளுக்கு அதுகள் அப்படி யோசிக்க வேண்டிய இது இல்லை, வேற இல்லை. இப்ப அந்த பிள்ளைகள் வளர்ந்து யூனிவர்சிட்டிக்கு போய் படிச்சு ஒரு கல்யாணம் பண்ணி போய்க்கதான் உங்களுக்கு அதுகளுக்கு விளங்கும். ஐயோ எங்களோட படங்கள் எல்லாம் யூடியூப்ல கிடக்கே. ஒரு ஆள் வந்து கேட்கும், என்ன நீங்க அந்த யூடியூப்ல வந்து நீங்களோ ரெண்டு சொல்லேக்கே அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு பாதிக்கும்ன்றதை மட்டும் நீங்க யோசிங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் அது கண்ட செருப்புக்குள்ள காலை போட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். ஒவ்வொரு ஷூவை அது கண்ட ஷூகளுக்கு போய் நின்று போட்டு பாருங்க. நீங்க உங்களுக்காக நன்மைக்கு மட்டும் யோசிக்காதீங்க, அது கண்ட வாழ்க்கையையும் யோசிங்க. அதுக்காகத்தான் நாங்கள் இங்க இருந்து கதைக்கிறோம். கதைக்கிறோமே ஒழிய நாங்க கத்தையில. நீங்க என்ன சொல்றீங்க? கத்தையினம் கத்தையினம் ஆம்பளைகளுக்கு கிட்ட ரெண்டு பொம்பளை கத்தை. ஏன் பொம்பளை கத்தினா அந்த வாய்ஸ் உங்களுக்கு கேக்குது இல்லையா? அதுகளும் குரல் தான், பொம்பளை என்ற குரலும் குரல் தான். எங்களை துணிவில்லையான்னு நினைக்கிறீங்களா கதைக்கிறதுக்கு? இப்படி முட்டாளுகளா நீங்க? பொம்பளைகள் நாங்கள்.